இன்றைக்கி என்ன வலைக்கு போய்ட்டு என்ன மீன் எடுத்துகிட்டு வந்தீங்க?
மீன் ஒரு பூங்குள்ள சடங்கு எடுத்து வந்திருக்கேன்.
காட்டு. பூங்குழல் சடங்கம்மா?
சடங்கு. ம்.
சடங்கு இது நான் கடிச்சு போட்ட மீன்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
கீழே போகிறது மனசு இல்லை, அதனால தான்.
கீழே போகிறதுக்கு மனசு வரல, அதனால எல்லாம் அப்படி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கியா?
ம்.
பாத்திரம் எடுத்துகிட்டு வரவா?
ம், பார்த்து எடுத்துட்டு வா. ம், எப்போனா யூஸ் ஆகும்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். உலக மக்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டுக்கார் வலைக்கு போயிட்டு நிறைய விதமான மீன்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. அதில் குறிப்பிட்டு ஒரு மீனை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன மீன்னா சடங்கோன்னு நாங்கள் எங்கள் ஊரில் சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மீன் பார்க்கறதுக்கு வவ்வால் மீன் மாதிரியே தாங்க இருக்கும். பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கும். இது கூடவே பூங்குழல் மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. இந்த மீனை நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் காமிச்சிருப்போம். இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்த இந்த மீன் எல்லாமே சூப்பரான மீன். குழம்பா இருந்தாலும் சரி, வறுக்கிறதா இருந்தாலும் சரி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ஏன்னா முள் அதிகமாக இருக்காது. இந்த சடங்க மீனுன்றது பார்க்கறதுக்கு வவ்வால் மாதிரியே இருக்கும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வவ்வால் மீனோட முள் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த இதோட முள் வந்து அதை விட கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப ஹார்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் தான் ஹார்டாக இருக்கும். அதே மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு கூடவே நிறைய சின்ன வகை மீன்களும் கொண்டு வந்திருந்தாரு. இதில் ரெண்டு மூணு மீன் கடிச்சு இருந்தது மீன். பரவாயில்ல, இது தலையை மட்டும் கட் பண்ணிட்டு வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து செருப்படை முள்ளாருங்க. நிறைய பேருக்கு மீன் கட் பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த மீன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பெரிய மீன் கிடைக்கும் போது நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இந்த சடங்கு மீன் பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் வவ்வால் ஷேப்பில் இருக்குன்றது. அதே மாதிரி கீழே ரெண்டு தாடி மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கும். இந்த மீனோட முகத்தை க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க. இந்த மீன் பார்க்கறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ இந்த மீனை எப்படி வெட்டுறதுன்றதை பார்க்கலாம். இந்த மீனை வவ்வால் மீன் வெட்டுற மாதிரி தாங்க வெட்டணும். ஸ்ட்ரைட்டாக வெட்டக்கூடாது, கிராஸாக தான் வெட்டணும். ஏன்னா அதோட துடுப்பு பகுதி கிராஸாக தான் இருக்கும். வெட்டுறது வந்து க அருவாமனையில் வைக்கிறதும் தெரியல, எடுக்கிறதும் தெரியலங்க. அவ்வளோ சாஃப்டாக இருந்தது வெட்டுறதுக்கு, ரொம்பவும் ஈஸியாக இருந்தது. அதே மாதிரி செதில் பகுதியும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக குட்டி குட்டியாக இருந்தது. க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு மீனுன்னு சொல்லலாம். இந்த மீனை அருவாமனையில் தான் வெட்டணும்னு இல்லைங்க, சிசரை வச்சு கூட ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்பவே ஈஸியாக இருந்தது க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ நான் இந்த துடுப்பு பகுதியெல்லாம் வெட்டி எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக செதில் எடுத்துடுறேன். மீனோட முள்ளுக்கு பயந்துக்கிட்டே வவ்வால், வஞ்சரம் இந்த மாதிரி மீனை மட்டும் சாப்பிட்றவங்களுக்கு இந்த மீன் ரொம்ப பெஸ்ட்டாக தாங்க இருக்கும். இந்த பூங்குழல், இந்த சடங்கம், இது ரெண்டுமே வந்து முள் கம்மியாக தான் இருக்கும், சதப்பகுதி அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பூங்குழல் அப்புறம் இந்த வகையான மீனெல்லாம் எங்களுக்கே கிடைக்கிறது ரொம்ப ரேர் தாங்க. ஏன்னா இதுவே நாங்கள் சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. நம்ம வீடியோவில் ஏற்கனவே இந்த மீனை பற்றி நம்ம போட்டிருக்கோம். புயலெல்லாம் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் இப்போ தான் இந்த மீனை பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் சில மாதங்களுக்கு இந்த மாதிரி வகையான மீன்களை தான் பிடிக்கிறதுக்கு போவாங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம இந்த மாதிரி ஆழ்கடலில் பிடிக்கிற மீனை பற்றி தான் நிறைய பார்க்க போகிறோம்.
இந்த மீனை சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு இந்த மீனோட டேஸ்ட்டை பற்றி தெரியும். ஆனால் தெரியாதவங்களுக்கு இந்த மீன் கருப்பு கலரில் இருக்கிறதால இது ஏதோ ஒரு மீன் நினச்சி விட்டுருவாங்க. இந்த மீன் சாப்பிட்றதுக்கு கிட்டத்தட்ட வவ்வாலோட டேஸ்ட்டில் தான் இருக்கும். அதே மாதிரி முள்ளு கூட ஓரளவுக்கு சாஃப்டாக தான் இருக்கும். விலையும் பார்த்தீங்கன்னா வவ்வால் அளவுக்கு இது விலை அதிகம் கிடையாது, கம்மி தான். இந்த மீனை வெட்டும் போதே உங்களுக்கு தெரியும், இது துண்டு கூட வவ்வால் மீன் துண்டு மாதிரியே தான் வரும் பார்க்கறதுக்கு. அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கத்தியில் வெட்டும் போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு மீன் சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் வெட்டுறது சின்ன சைஸ் மீன் தான். ஆனால் இந்த மீன் வளர்ந்தா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோக்கு மேலே கூட பெருசாக வளரும். இந்த மீனில் இருக்கிற ஈரல் பகுதியை நான் எடுத்துக்கிறேன். ஈரலில் பிச்சைன்னு ஒரு பகுதி பச்சை கலரில் இருக்கும், அதை எடுத்துட்டிங்கன்னா போதும், மற்றபடி ஈரல் க்ளீன் ஆகிடும். இந்த மீன் கூடவே செருப்படை முள்ளாருன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மீன் ரெண்டு மீனையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது பார்த்தீங்களா சடங்க மீன் நல்லா சூப்பராக கழுவி துண்டு போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. குழம்புக்கு தனியாகவும் வறுக்கிறதுக்கு தனியாகவும் நான் எப்பவும் போல் பிரித்து தான் வச்சுருக்கேன். இந்த மீனை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பூங்குழல் இது மாதிரி மீனுங்கள்லாம் வந்து ஆழ்கடலில் தான் கிடைக்கும். அந்த மாதிரி ஆழ்கடலில் கிடைக்கிற மீனை வந்து நாங்கள் மேலா மரத்து மீனுன்னு சொல்லுவோம். நாங்கள் ரொம்ப நாள் கழித்து மேலா மரத்து மீனை சாப்பிட்றோம். தலை பகுதியெல்லாம் எடுத்து நான் குழம்பு வைக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஈரலையும் நான் குழம்புல தான் போட போகிறேன். இந்த வகையான மீன்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிடுங்க. இது பூங்குழல் மீனை தான் நான் துண்டு போட்டு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் வறுக்க போகிறேன், சிலதை குழம்புல போட போகிறேன். இப்போ ரெண்டுத்தையும் நான் பிரித்து வச்சாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சாச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கும் போது நான் ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்கிறதால கொஞ்சம் கலர் அடிக்கடிக்கு சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி காட்டுது. யாரும் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதனால் நான் ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவு கிட்ட க்ளோஸ்அப்பில் போய் எடுத்திருக்கேன். நான் இப்போ குழம்புக்குன்னு தனியாக எடுத்து வச்ச எல்லா மீனையும் குழம்புல சேர்த்துட்றேன்.
நான் பெரும்பாலும் இந்த மீனோட ஈரல் இதயம் எல்லாத்தையும் வந்து குழம்புல தான் போட பார்ப்பேன். ஏன்னா அப்போ தான் இன்னும் கொஞ்சம் சத்தாக இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ நான் எடுத்து வச்ச ஈரலையும் குழம்புல சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த செருப்படை முள்ளாரை மட்டும் லைட்டாக கீறி தான் நான் வறுக்க போகிறேன். எப்பவும் போல் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய் பொடி தான் இப்போ வறுக்கிறதுக்கும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா பெரட்டி எடுத்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வறுத்தா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் இந்த செருப்படை முள்ளாரை மட்டும் இன்னும் கீரலை கீறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைக்க போகிறேன். மற்ற மீனெல்லாம் அவ்வளோதான், அதே மாதிரி வச்சு அப்படியே வறுக்க வேண்டியது தான். இந்த வீடியோவில் நம்ம பெரும்பாலும் காமிச்சிருக்க நிறைய வகை மீனில் வந்து முள் அதிகமாக இருக்காது, சதப்பகுதி அதிகமாக இருக்கிற மீன்களை தான் நம்ம காமிச்சிருப்போம். இப்போ அதை நான் வறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வறுத்துட்டு அவ்வளோதான், சூப்பராக சாப்பிட வேண்டியதான். இந்த பக்கம் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, இந்த பக்கம் மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.